ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு sweet recipe. இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷமே அதிகம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டுக்கலாம். கடாய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு கடாயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு ரவையும் இது கூடவே சேர்த்திட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கேஸை வந்துட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சிங்க அப்படின்னா தான் கருகாமல் வறுக்க முடியும். ஸோ லைட்டாக இந்த ரவை வந்துட்டு நல்லா சூடேறுற வரைக்கும் நாம் வறுத்துக்கலாம். ரவை நல்லா சூடேறினதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ, ஒரு டம்ளரோ இல்லை எந்த கப்பில் நீங்கள் வந்துட்டு அதை மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ அதில் மூணு கப், இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவை எடுத்திருந்தேன். ஸோ அதே கப்பில் மூணு கப் நான் பார்த்தீங்கன்னா பால் இதில் ஆட் பண்ணுறேன். நம்ம இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ண மாட்டோம், வெறும் பால் தான் ஆட் பண்ணுவோம். அதுலேயும் முக்கியமாக இது வந்துட்டு ஃபுல் க்ரீம் மில்காக இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியோட டேஸ்ட் ரொம்பவே ரிச்சாக இருக்கும். அதனால் அந்த பாலை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கப் ரவைக்கு மூணு கப்புன்ற அளவுக்கு நான் இப்போ பாலை ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நம்ம லோ ஃப்ளேம் வச்சு தான் பண்ணணும். இப்போது இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக இது வந்துட்டு டைட் ஆகுற வரைக்கும் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த ரவை பார்த்திங்கன்னா இந்த ரவையும் பாலும் நல்லா டைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் பார்த்திங்கன்னா நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெல்லத்தை பிடிச்சி ஆட் பண்ணாலும் சரி, இல்லை எப்படி ஆட் பண்ணாலும் சரி, இதுக்கு பதிலாக நீங்கள் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். பட் இந்த நாட்டு சக்கரை ஆட் பண்ணும்போது இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப ரிச்சாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதனால நான் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரையை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது நல்லா கரையிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்தா அந்த நாட்டு சக்கரை ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். அப்போ நமக்கு அந்த ரவை எல்லாம் நல்லா வெந்துடும். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு ரவை எல்லாம் நல்லா வெந்திருக்கும். நான்ஸ்டிக்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு அடியில் பிடிக்காது. நார்மல் கடாயில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எப்படியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். இப்போது இதில் நம்ம என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டில் நம்ம எந்த கப்பில் ரவை ஆட் பண்ணமோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணணும். நம்ம வந்துட்டு நெய் ஆட் பண்ணக்கூடாது. இந்த ரெசிபிக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேரளா அல்வா சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் கூட நமக்கு இதுக்கு கொடுக்கும். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறோம், நெய் ஆட் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம எந்த கப்பில் ரவை ஆட் பண்ணோமோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு கேஸை நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவோ இல்லை பாத்திரமோ எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதாமை பொடியாக கட் பண்ணிவிட்டு கீழே தூவிக்கிறேன். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலுமே ஆட் பண்ணலாம், இல்லை அதை ஆட் பண்ணாமல் சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கீழே போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரவை இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு இந்த டப்பாவில் எடுத்து அப்படியே போட்டுடலாம். நீங்கள் பிளேட்டோ இல்லை எது உங்களுக்கு எந்த ஷேப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் தாராளமாக இதை வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரவை ஃபுல்லாக இதில் போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டுடலாம்.
நல்லா அழுத்தினதுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சுட்டு இதை திருப்பி பிடிச்சோம் அப்படின்னா அழகாக வந்துட்டு அதிலிருந்து கலண்டு வந்துடும். அவ்வளோதாங்க. இதை கட் பண்ணி சாப்பிட்டோன்னு வைங்களேன், பெரிய பேக்கரியில் போயிட்டு காஸ்ட்லியான ஒரு ஸ்வீட் வாங்கி சாப்பிட்ட ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி அண்ட் வந்து செய்கிறதுக்கும் அதிகமாக டைம் எடுக்காது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அண்ட் இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.